Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோஸ் என்ன அப்படின்னாக்கா, டெரஸ் கார்டனில் நம்ம அதாவது ஷேட் நெட் போட்டு பண்ணுறதுனால என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம பார்க்குறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நம்ம ஷேட் நெட்டு ஏன் போடுறோம் அப்படின்னாக்கல, ஷேட் நெட் போடுறதுனால நிறைய அட்வான்டேஜஸ் இருக்குது. மெயினாக வந்து டெரஸ் கார்டனில். ஏன்னா டெரஸ் கார்டனை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சாயில்லஸ் மேலே வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சாயிலும் இல்லாமல் அதில் வந்து நம்ம பாட் மூலியமாக வந்து நம்ம வந்து க்ரோ பண்ணிகிட்டு இருக்கோம் எல்லா பிளான்ட்ஸுமே, ஆல்மோஸ்ட் ஆல் பிளான்ட்ஸு. ஸோ அதனால் கீழே இருக்கக்கூடிய டெம்பரேச்சர் டைரெக்டாக வந்து பிளான்ட்ஸுக்கு வந்து படுறதுனால அந்த பிளான்ட்ஸ்னுடைய க்ரோத்துலேருந்து எல்லாமே வந்து நிறைய பாதிக்கப்படுது. ஸோ அதனால தான் நீங்கள் வந்து மேலே வந்து ஷேட் நெட் போட்டு பண்ணுறதுனால நிறைய அட்வான்டேஜஸ் இருக்குது. அது வந்து 75% GSM இருக்கிறது வந்து போட்டு பண்ணுங்கள். ஸோ அது வந்து எல்லா கிளைமேட்டுக்கும் எல்லா இடத்துக்குமே வந்து சூட்டபிள் ஆகக்கூடியதாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து ஷேட் நெட் போட்டு பண்ணுறதுனால அந்த பிளான்ட்னுடைய லைஃப் பீரியட் வந்து உங்களுக்கு அதிகமாகும். ஏன்னா நார்மலாக வந்து நம்ம ஒரு ஓப்பன் ஃபீல்டில் வந்து நீங்கள் கல்டிவேஷன் பண்ணிங்கன்னா அதனுடைய லைஃப் பீரியடு வந்து பார்த்திங்கன்னா உடனே வந்து அந்த 2-3 மந்த்ஸில் வந்து எக்ஸாம்பிள் வெஜிடபிள்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அழிஞ்சிரும். ஸோ இது மாதிரி நீங்கள் வந்து ஷேட் நெட் போட்டு பண்ணுறதுனால அது வந்து ப்ரொடெக்டட் கல்டிவேஷனாக இருக்கும். அது ஒரு பாதுகாக்கப்பட்ட ஒரு என்வாரன்மெண்டல் அங்கே கிடைக்கிறதுனால அதனுடைய லைஃப் பீரியட் வந்து அதிகமாகும். அதே மாதிரி அங்கே இருக்கக்கூடிய பெஸ்ட்டு தேவையில்லாமல் ஹார்ம்ஃபுல் பெஸ்ட்டினுடைய டேமேஜ் வந்து கம்மியாக இருக்கும். அப்படியே இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஈஸியாக வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கலாம், ஒரு பாதுகாப்பு என்வாரன்மெண்டல் இருக்கிறதுனால. இது மட்டும் இல்லாமல் வேறு நிறைய அட்வான்டேஜஸ் இருக்குது. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அதிகமான டெம்பரேச்சர் இருக்கக்கூடிய டைமில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஷேட் நெட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ராப்பரான ஹியூமிடிட்டியை வந்து பார்த்திங்கன்னா உள்ளே கொடுக்கும். அதே மாதிரி நைட்லேயும் நைட் டெம்பரேச்சர் வந்து பார்த்திங்கன்னா மாடரேட்டான டெம்பரேச்சர்ஸ் இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து அட்வான்டேஜஸ் இருக்குது. நீங்கள் வந்து நிறைய ரேர் பிளான்ட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து வளர்த்துருப்பீங்க இல்லைங்களா, அந்த ரேர் பிளான்ட்ஸை பாதுகாக்கிறதுக்கு இந்த மாதிரி ஷேட் நெட் போட்டு பண்ணிங்கன்னாக்கல அந்த பிளான்ட்ஸ் ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா மல்டிப்ளிகேஷன் ஆகும். இல்லைனாக்கல ஒரு சில பிளான்ட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொஞ்சம் காஸ்ட்லியான பிளான்ட்ஸ் கொண்டு வந்து வச்சுருப்பீங்க. அது நர்சரிலேருந்து ஒரே ஒரு பிளான்ட் தான் வாங்கிட்டு வந்திருப்பீங்க. அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஓப்பன் ஃபீல்டில் வச்சிங்கனாக்கல உடனே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஹீட்டு ஒரு பிளேஸ்லேருந்து இன்னொரு பிளேஸ் கொண்டு வந்தீங்கன்னா அது பார்த்திங்கன்னா ஹீட் ஷாக்கிங் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வர்றதுனால அந்த பிளான்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிளான்ட்ஸ் வந்து இறக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அந்த மாதிரி காரணத்தினாலையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மேலே ஷேட் நெட் போட்டு பண்ணுங்களாங்களா அந்த மாதிரி பிளான்ட்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாதுகாக்கலாம். சரிங்களா? இந்த மாதிரி நீங்கள் மேலே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஷேட் நெட் போட்டு பண்ணுங்கள். எல்லா கிராப்புமே வந்து மேக்ஸிமம் பண்ணலாம். நம்ம ஓப்பன் ஃபீல்டில் விளையக்கூடிய பயிர்களும் பண்ணலாம். உள்ள பாலி ஹவுஸில் அதாவது க்ரீன் ஹவுஸில் விளையக்கூடிய பயிர்களும் நீங்கள் யூஸ் இங்கே பண்ணலாம். ஏன்னா கேப்சிகம் இந்த மாதிரி ரேர் பிளான்ட்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் ஃபீல்டில் வராது. நீங்கள் அதனால் நீங்கள் ஷேட் நெட் போட்டீங்கன்னாக்கா அந்த மாதிரி பிளான்ட்ஸையும் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா கல்டிவேஷன் பண்ணிக்கலாம். சரிங்களா? Thank you for வாட்சிங் my video. Share பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.